ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபை மேல் பூர்ண நம்பிக்கையுள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது அநேக சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் பார்க்கும்போது உள்ளத்திலே ஒரு பயம், ஒரு கலக்கம், ஏன் இவைகள் நடைபெறுகிறது, ஏன் இப்படியெல்லாம் சம்பவிக்கிறது என்று சொல்லி இவைகளை பார்த்து நம்முடைய மனதானது விழிப்போடு கூட காணப்படுகிறோம். அந்த காரியத்தை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தப்படுகிறோம். இவைகளெல்லாம் இப்படி ஒரு பக்கம் இருக்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியான முகாந்திரமாக நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்ட வேதாகமத்திலே இந்த உலகத்திலே கடைசியாக நடக்க வேண்டிய சம்பவங்கள் அனைத்தையும் மிகவும் தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். இவைகளை அறிந்து கொண்ட நம்முடைய வாழ்க்கையிலே அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அந்த இரண்டாம் வருகையை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாய் காணப்பட்டிருக்கிறோமா என்று சொல்லி நாட்களை நம்மை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றதான பொழுது, கர்த்தர் மனிதன் இந்த பூமியில படைத்ததற்காக அவர் மனஸ்தாபப்பட்டார். அதனால் நோவாவை அழைத்து ஒரு பேழையை உண்டு பண்ணும்படியாக அவர் சொல்லுகிறார். அங்கே காணப்படுகிற ஜீவ ஜந்துக்களை அவர்கள் ஜோடி ஜோடாக அதுக்குள்ள பிரவேசிக்கும்படியாக சொல்லுகிறார். நோவாவும் அவருடைய குடும்பமும் அங்கே பிரவேசித்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். வேற யாராவது மனம் திரும்பினார்களா? மனம் திரும்பவில்லை. சோதோம் கொமோரா பாவத்தில் சிக்கி மாண்டு கொண்டிருந்த பொழுது அங்கே லோத்துவும் லோத்துடைய குடும்பமும் காக்கப்பட்டார்கள். வேற யாராவது மனம் திரும்பினார்களா? மனம் திரும்பவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சகல விதமான எச்சரிப்பின் செய்திகளை நாம் அறிந்தும் நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆயத்தம் இருக்கிறதா அவரை சந்திக்கும்படியாக? கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் பல முறை அவர்கள் சோதனைக்குள்ளாக அவர்கள் உள்ளானார்கள். தேவனுடைய தண்டனை அவர்கள் மேல் வந்தது. ஆனாலும் அவர்கள் மனம் திரும்பினார்களா? அவருடைய வாழ்க்கை கடைசியாக எப்படி இருந்தது என்று சொல்லி நாம் அறிகிறோம். நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அன்றானாலும் சரி இன்றானாலும் சரி, இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு நடக்கவிருக்கிற சகல விதமான காரியங்களையும் இனிமேல் நடக்கவிருக்க போகிற காரியங்களையும் இறுதியிலே இந்த உலகத்துக்கும் பூமிக்கும் நிகழப்போகிற சகல விதமான காரியங்களும் பரிசுத்த ஆவியானவர் மிகவும் திட்டமும் தெளிவுமாய் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் அறிவித்திருக்கிறார். அவருடைய வருகைக்கு முன்பதாக இந்த பூமியில நடக்கக்கூடிய சகல விதமான அடையாளங்களையும் பரிசுத்த ஆவியானவர் மிகவும் தெளிவாக நமக்கு அறிவித்திருக்கிறார். இப்படி இருக்க இன்று நம்முடைய தேசத்திலானாலும் சரி, நம்முடைய சபையிலானாலும் சரி, நம்முடைய குடும்பத்திலானாலும் சரி, மனம் திரும்புதல் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது இருக்கிறது என் நாட்களை சிந்திக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே அவர் கடந்து வந்து வெளிப்படுகிறதான பொழுது நமக்கு அளிக்கப்படும் இந்த கிருபையின் மீது ஏராளமான ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக விசுவாசத்தோடு கூட அவர்கள் காணப்பட்டபடியினாலே தங்கள் வாழ்க்கையில பலவிதமான சித்திரவதைகளை அவர்கள் அனுபவித்தார்கள். தங்களுடைய வாழ்க்கையில ஜீவனை கொடுப்பதற்கும் முன் வந்தார்கள். காரணம், அவர் மீது வைத்துள்ள நம்பிக்கையும் விசுவாசம்தான். இன்று நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? அப்படிப்பட்ட நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் மிகவும் நம்முடைய வாழ்க்கையில வாஞ்சிக்கிறவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று நடைபெறுகிற சம்பவங்கள் யாவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது என்பதை நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அவரை சந்திப்பதற்கு நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது தடைகள் காணப்படுகிறது என்று சொல்லி நாட்கள் நம்மை தாமே நம்முடைய உள்ளான மனதிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்ன தடையாக காணப்பட்டாலும் ஆண்டவரே, நாட்களிலே அந்த தடையை நான் பரிபூர்ணமாக அறிக்கை செய்து விட்டு விடுகிறேன் என்று சொல்லி அவைகளை விட்டுவிட்டு அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாகுங்கள். நாம் மாத்திரம் ஆயத்தமானால் போதாது, நாம் மற்றுள்ளவர்களை அவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்த வேண்டும், அவரை சந்திக்கும்படியாக ஆயத்தப்படுத்த வேண்டும். இது என் மேலும் உங்கள் மேலும் விழுந்த கடமையாய் காணப்படுகிறது. எனவே இந்த 2006ஆவது ஆண்டிலே ஒவ்வொரு நாட்களும் அவரை சந்திக்கும்படியாக நாம் ஆயத்தமாவோம், மற்றுள்ளவர்களை ஆயத்தப்படுத்துவோம்.
2026ஆம் ஆண்டிலே
தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கின்றதான எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் நல்லவர் அப்பா, நீர் வல்லவர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்கள் நாங்கள் உம்மை சந்திப்பதற்கு நாங்கள் தாமே ஆயத்தப்பட, மற்றுள்ளவர்களையும் ஆயத்தப்படுத்த தகப்பன் எங்களுக்கு கிருபை தருவீராக. இந்த உலகத்தில் நடக்கின்ற சம்பவங்கள் யாவும் உம்முடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது ஆண்டவரே. அதை அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக தகப்பனே, அநேகரை உம்முடைய வருகைக்கு நேராக நாங்கள் ஆயத்தப்படுத்த தகப்பன் யாவருக்கு கிருபை தந்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.